விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாள்பட்டு கெட்டுப்போன நிலத்தை எப்படி நல்ல நிலமாக மாற்றுது, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற தானிய பயிரை வச்சே நம்ம நல்ல நிலமாக மாற்றலாங்க. அதை பற்றிய பதிவு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்களும் உங்கள் கெட்டுப்போன நிலத்தை நல்ல நிலமாக மாற்ற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கெட்டுப்போன நிலத்தை நல்ல நிலமாக மாற்றுவதற்கு வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் 20 வகையான பயிர்களை ஒன்று சேர்த்து நிலத்தில் விதைக்கணும்னு சொல்கிறாருங்க. அது என்ன விதை அப்படின்றத இப்போ பார்க்கணும். தானியத்தில் 4 வகை, எண்ணெய் வித்துக்களில் 4 வகை, பயிர் வகையில் 4 வகை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்களில் 4 வகை, உரச்செடிகளில் 4 வகை. இப்படி 20 வகையான பயிரை நம்ம ஒன்று சேர்த்து நிலத்தை விதைச்சி அந்த பயிர் வந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் மடக்கி உழவணுங்க. இது போல் 3 முறை நம்ம என்ன செய்யணும்னா இந்த பல தானியத்தை விதைச்சி அதை மண்ணில் போட்டு நல்லா வந்து மக்க செய்யணுங்க. இது போல் நம்ம செஞ்சுட்டு ஒரு பயிரை செய்யும்போது நமக்கு அதிகப்படியான விளைச்சலை கொடுக்குங்க. முதல் முறை பலதானியத்தை விதைத்து 21 நாள் கழித்து அதை மடக்கி ஓட்ட வேண்டும். இரண்டாவது முறை நாம் பலதானியத்தை விதைத்து 42வது நாட்களில் அதை ஓட்டி மடக்கி உழ வேண்டும். மூன்றாவது முறையாக பலதானியத்தை விதைத்து 63வது நாளே நாம் ஓட்டி மடக்கி விட வேண்டும். இப்படி 3 முறை செய்யும்போது அந்த செடிகளில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்கள் நம் மண்ணுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். அதுவும் 3 முறை நம்ம இதுபோல் விதைத்து மடக்கி விடும்போது பல நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நம் மண்ணுக்கு கிடைக்குங்க. தானிய வகையில் மக்காச்சோளம் 4 கிலோ, கேழ்வரகு பார்த்திங்கன்னா 200 கிராமு, கம்பு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ, சோளம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ. இது 4ம் அளவுங்க. ஒரு ஏக்கருக்கான தானிய வகையில் எவ்வளோ எடுக்கணுக்கான அளவுங்க. பயிர் வகையில் பச்சை பயிறு 1 கிலோ, தட்டைப்பயிறு 2 கிலோ, அதான் காராமணின்னு சொல்லுவாங்க, அது 2 கிலோ, கொள்ளு ஒரு 1/2 கிலோவும், துவரை வந்து ஒரு 3 கிலோவும் வேணுங்க. எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து ஒரு 3 கிலோ, ஆமணக்கு வந்து ஒரு 2 கிலோ, எள் வந்து ஒரு 100 கிராம் இருந்தால் போதுங்க. சூரியகாந்தி விதை வந்து ஒரு 1.5 கிலோ இருந்தால் போதுங்க. உரச்செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சணப்பை வந்து 1 கிலோங்க, தக்கப்பூண்டு வந்து 1.5 கிலோங்க, அகத்திக்கீரை வந்து 1 கிலோங்க, நரிப்பயிறுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 1/2 கிலோ இருந்தால் போதுங்க. வாசனை பொருட்களில் கடுகு வந்து ஒரு 1/2 கிலோ, வெந்தயம் ஒரு 1/2 கிலோ, மல்லி ஒரு 1/2 கிலோ, ஜீரகம் வந்து ஒரு 300 கிராமுங்க. இது வாசனை திரவியத்தில் இந்த விதைகள் இருந்தாலுமே போதுங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த விதைகள் இல்லாயிட்டாலும் பரவாயில்லைங்க. தானியத்தில் ஏதாவது ஒரு 4 வகை, அதுபோல் நம்ம சொன்ன அந்த பயிர் வகையிலையோ இல்லை தானியத்திலோ இல்லை வாசனை திரவியத்திலோ இல்லை உரச்செடிகளிலோ ஏதாவது ஒரு 4 வகைங்க. மொத்தம் ஒரு ஏக்கருக்கு 25 கிலோங்க. இந்த விதையை வந்து நம்ம நிலத்தில் விதைத்து மடக்கி உழணுங்க. அதுவும் 3 முறை உழணுங்க. அப்போ தான் வந்துங்க முழு பலன் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்படி பழைய தானியத்தை நம்ம 3 முறை விதைத்து மடக்கி உழுதா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிகளில் உள்ள நுண்ணூட்டங்கள் வந்து மண்ணுக்கு போயிடுங்க. அதே போல் இந்த செடியெல்லாம் மக்கி மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்க்க எல்லாத்துக்கும் உணவாக மாறிடுங்க. இதனால் நமக்கு அதிகப்படியான வளர்ச்சி செடிகளுக்கு கொடுக்கும், மகசூலும் தருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.